பௌர்ணமி அப்படின்னாலே விசேஷமான நாள் தான். அதுலேயும் பங்குனி பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் பங்குனியின் பௌர்ணமி வருகிறது. ரொம்பவே விசேஷமான நாளைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பண வரவை அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு உதவியாக இருக்குன்னே சொல்லலாம். நாளைய தினம் பௌர்ணமி எப்போ வருதுங்கிற நேரத்தை பார்த்துடலாம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 12-4-2025 சனிக்கிழமை அதிகாலை 4:13க்கு பௌர்ணமி திதி தொடங்குது. 13-4-2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6:03 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. இந்த பரிகாரத்தை நாளைய தினம் நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்த வேலையிலே செஞ்சுடுங்க. அதற்கு முன்கூட்டியே நாளைய தினம் பூஜை அறையை வீடு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுருங்க. சுவாமி படங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு தயார் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்திற்கு ஒரு நல்ல வெற்றிலையாக, ஒரு வெற்றிலை கிழியாத வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதோட ஒரு வெள்ளி காயின் எடுத்துக்கோங்க. அப்படி வெள்ளி காயின் இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் வெள்ளி காயினை வச்சு பரிகாரம் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது, இன்னும் கொஞ்சம் நமக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினம் அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே குளிச்சிருங்க. பூஜாரியில் மகாலட்சுமி தாயாருக்கு 2 நெய் deepam ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் தாயாருக்கு பிடித்த வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு முழு வெற்றிலை காம்போடு எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையை சுத்தம் செஞ்சு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கிணத்துல கொஞ்சமாக சந்தனம் எடுத்து அதில் துளி பன்னீர் வந்து விட்டு அதை கலக்கிக்கோங்க. பன்னீர் இல்லை வீட்டில் வந்து கங்கா தீர்த்தம் இருந்தாலும் நீங்கள் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை ரெண்டுமே இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. அதை ஊற்றி நல்லா குழச்சிக்கோங்க அந்த சந்தனத்தை. அதுக்கப்புறம் வெற்றிலையின் நடுவில் சந்தனத்தால் ஸ்வஸ்திக் வரையணும். இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தில் 4 மூலையிலையும் மஞ்சளால் சின்னதாக போட்டு வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலை மேலே வச்சிருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தின் மீது வெள்ளி காயின் இருந்தால் வெள்ளி காயின் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 1 ரூபா காயின், இல்லைன்னா 5 ரூபா காயின் அதை வந்து வைக்கணும். மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் இதை அப்படியே வச்சுடுங்க. உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைங்க. நாளைய தினம் பௌர்ணமிங்கிறதுனால பால் பாயசம் வைக்கிறது ரொம்பவே சிறப்பானது. அப்படி இல்லைனாக்கா டைமண்ட் கல்கண்டாவது வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. தீபதூபம்லாம் காட்டி உங்கள் பூஜையை முடிச்சுக்கோங்க. இந்த காயினையும் இந்த இலையும் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். நாளை மாலை 6 மணிக்கு மேலே deepam ஏற்றுவோம் இல்லையா, அப்போ மறுபடியும் வந்து deepam ஏற்றி கற்பூர தீபம்லாம் காட்டிட்டு இந்த வெற்றிலையும் வெள்ளி காயினையும், அதாவது வெள்ளி காயின் இல்லாத பட்சத்தில் 1 ரூபா காயின் இல்லைன்னா 5 ரூபா காயின் அந்த வெற்றிலையோடு எடுத்து உங்கள் வீட்டு துளசி மாடம் இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் வைக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா மாடியில் எங்கே நில ஒளி படுதோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கணும். இரவு முழுவதும் இந்த வெற்றிலையும் அந்த காயினும் நில ஒளியில் பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் குளித்து முடிச்சுட்டு காலையிலேயே முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கள். இல்லைன்னா காலைல 6 மணிக்குள்ளே இதை செஞ்சுடுங்க.
மறுநாள் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு அந்த வெற்றிலையை அங்கே இருக்கக்கூடிய வெற்றிலையை தொட்டு வணங்கிக்கோங்க. அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வியாபார ஸ்தலத்துலேயே நீங்கள் வச்சுக்கலாம். இந்த வெற்றிலையை மாதா மாதம் பௌர்ணமி அன்று இதே போல் மாற்றி பூஜை செய்யுங்க. ஆனால் தொடங்குறது நாளைய தினத்தில் நீங்கள் தொடங்குங்க. அப்படி இல்லைனாக்கா சித்ரா பௌர்ணமியில் தொடங்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் விசேஷமானது. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமோ அது போல் செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் கிடைக்கும். சந்திரனுடைய கதிர்கள் இதில் பட்டு இந்த பொருட்கள் எல்லாம் சக்தி ஊட்டப்படுது. இதனால் நமக்கு பண வரவு அதிகரிக்கும். பௌர்ணமி நாளில் பிரபஞ்ச சக்திங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த நில ஒளியில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் வந்து நமக்கு மிகப்பெரிய அபரிவிதமான பண வரவை நமக்கு அள்ளி கொடுக்கும்னு சொல்லலாம். வெற்றிலையில் நம்ம செய்யறதுனால வெற்றிலை வெற்றியை கொடுக்கக்கூடியது. அந்த ஒருவாக்காயின் மகாலட்சுமி தாயாரோட அம்சம் கொண்டது. சந்திரன் இப்படி அனைத்தையுமே வந்து ஒரு சேர நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு பல லட்சங்களை நமக்கு சேகரித்து கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். நாளைக்கு அதிகாலையில் 4:13க்கு தொடங்குது பௌர்ணமி திதி. ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியோட பௌர்ணமி திதி முடியுது. அதனால 6 மணிக்குள்ளார, ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்குள்ளார அந்த வெற்றிலை எடுத்து பணப்பெட்டியில் வைங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.